எனக்கு அன்பானவர்களே, ஆண்டவராகிய Jesus வின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். ஆண்டின் துவக்கத்தில் கர்த்தர் நமக்கு அற்புதமான ஒரு வாக்குத்தத்தத்தை கொடுத்திருக்கிறார் அல்லவா? அவரோட பழகி சமாதானமாய் இரும், நன்மை உம்மிடத்தில் வரும். ஆண்டவரோட பழகிறது தான் நம்முடைய வாழ்க்கையின் ஆசீர்வாதங்களுக்கு திறவுகோலாய் இருக்கிறது. ஏன் உபவாசிக்கணும் அப்படின்றத குறித்ததான காரியங்களை பகிர்ந்து கொண்டேன். மார்க்கில் 2:19-20 வசனத்தில் ஒரு விசை உம்முடைய சீஷர்களெல்லாம் உபவாசிக்க மாட்டாங்களான்னு சொல்லிட்டு மற்றவங்க வந்து இயேசு கிறிஸ்துட்ட கேட்கும்போது ஆண்டவர் அழகாக சொல்கிறாரு, மணவாளன் கூட இருக்கும்போது மணவரையின் பிள்ளைகள், அப்படிதான் ஆங்கிலத்தில் போட்டிருக்கு, பிரைடல் சேம்பரில் இருக்கிற பிள்ளைகள் அவங்க எப்படி உபவாசிப்பாங்க? ஆனால் மணவாளன் எடுக்கப்படும் நாட்கள் வந்த பிறகு அவர்கள் உபவாசிப்பார்கள். இயேசு மரித்து உயிர்த்தெழுந்து பரமேறி இருக்கிறார். இந்த நாட்களில் நாம் உபவாசிக்க வேண்டியது அவசியமாயிருக்கிறது. எதற்காகன்றதை நம்ம பார்த்தோம். நம்ம உபவாசம் பண்ணுறது மூலமாக கடவுள் நம்மளை பார்த்து, ஐயோ பட்னியாக கிடக்குது அந்த பிள்ளை, சில பிள்ளைங்க எதாவது வேணும்னா சாப்பிட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு உருண்டு புரண்டு அழுவும், அதுக்காக ஏதாவது செய்வாங்க பெற்றோர்கள். அந்த மாதிரியெல்லாம் தேவன் உபவாசத்தை நியமிக்கவில்லை. உபவாசத்தின் காரணம் தேவனுடைய ஆசீர்வாதங்கள் எல்லாம் சிலுவையின் மூலமாய் நமக்கு ஆயத்தப்படுத்தப்பட்டிருக்கிறது. கிரயத்தை ஆண்டவர் செலுத்திட்டார். அது சுகமாக இருக்கட்டும், பலனாக இருக்கட்டும், நன்மைகளாக இருக்கட்டும், எல்லா காரியங்களும் ரெடியாக இருக்கு. அவைகளெல்லாம் வந்து சேருவதற்குரிய வழி ஞானம் நமக்கு தேவையாக இருக்கிறது, அல்லது வழி நடத்துதல் தேவையாக இருக்கு. ஸோ அந்த ஞானம், அந்த வழி நடத்துதல் தேவனுடைய வெளிப்பாடுகளின் மூலமாக நமக்கு கிடைக்கிறது. தேவனுடைய சித்தம், தேவனுடைய வெளிப்பாடுகள், இவைகள் நமக்கு கிடைக்கும்போது ஆண்டவர் வச்சிருக்கிறது எல்லாம் நமக்கு சொந்தமாயிரும், அனுபவ ரீதியில் சொந்தமாயிரும்.
ஆகையினால இந்த வெளிப்பாடுகள் நமக்கு எங்கே கிடைக்கும்னா மூளையில் கிடைக்காது, ஆவியில் தான் கிடைக்கும். ஆனால் இந்த ஆவியிலிருந்து அந்த வெளிப்பாடுகளை பெற்று நாம் அதை புரிந்து கொள்வதற்கு எது தடையாக இருக்குதுன்னா நடுவில் மாம்சம் தடையாக இருக்குது. மாம்ச சிந்தை, கார்னல் நேச்சர், மாம்ச சிந்தை. அதனால் இந்த மாம்ச சிந்தை அது கீழ்ப்படுத்தப்பட வேண்டும். பவுல் சொல்கிறார் இல்லையா, 1 கொரிந்தியர் 15:31 நினைக்கிறேன், நான் அனுதினமும் சாகிறேன். கலாத்தியர் 2:20 கிறிஸ்துவோடு சிலுவையில் அறையப்பட்டிருக்கிறேன். அப்படி மாம்ச சிந்தையை நம்ம என்ன செய்யணும்னா 1 கொரிந்தியர் 9:27 என் சரீரத்தை ஒடுக்கி கீழ்ப்படுத்துகிறேன். சரீரம் என்று சொல்லும்போது உடல் அல்ல. இந்த உடலில் நம்ம இருக்கிற வரைக்கும் உலகத்தின் காரியங்கள், சோதனைகள், பாவ காரியங்களோட போராட்டம் இருக்கும். அதை எப்படி நாம் கட்டுப்படுத்துறதுனா, ஃபாஸ்டிங் எடுத்து ஜெபிக்கும்போது நாம் ஒரு வேளை உணவை தவிர்த்தோ, சிலர் 2 வேளை தவிர்த்தோ, சிலர் முழுமையாக கூட தவிர்த்து லிக்விட் ஃபாஸ்ட் இருக்கிறாங்க. ஒருவேளை சிலர் அப்படி தவிர்க்க முடியாமல் என்ன செய்கிறாங்க, அவங்களுடைய உடல் ரீதியில் சில காரியங்களை ஒரு சில குறிப்பிட்ட தானியேல் மாதிரி ஆட்கள் குறிப்பிட்ட ருசியுள்ள பதார்த்தங்களை எல்லாம் தவிர்த்துட்டாங்க அந்த 21 நாள். ஸோ இப்படி ஃபாஸ்டிங் பண்ணும் பொழுது மாம்சம் என்ன ஆகுதுன்னா அதனுடைய கிரேவிங்ஸ், இது வேணும் அது வேணும் நான் சொல்லுதில்ல, அதுக்கு தீனி போடாதபடிக்கு மாம்ச சிந்தை அது அடக்கப்படும் பொழுது நமக்குள்ளார அந்த ஆவியிலே தேவனுடைய வெளிப்பாடுகள் வந்து இறங்குகிறது. ஆவியிலே தேவனுடைய வெளிப்பாடுகள் வந்து இறங்கும் பொழுது அது நம்முடைய புத்திக்கு வந்து புத்தியில் நமக்கு ஞானம் கிடைக்குது, என்ன செய்யணுன்ற வழி நடத்துதல் கிடைக்குது. This is the secret. இதுதான் ரகசியம். இதுக்கு தான் ஃபாஸ்டிங் போடணும். உபவாசம் என்பது தேவனை வளைப்பதற்காக அல்ல. தேவனை வளைக்க முடியாது, அவசியம் இல்லை, வளைக்க தேவையில்லை, வளைக்க முடியாது. உண்மையாலுமே எல்லாத்தையும் அவர் ரெடியாக வச்சிருக்கிறார். அதை பெற்றுக்கொள்வதற்குரிய ஞானம் நமக்கு பிறக்க தான் இந்த உபவாசம். ஹல்லேலூயா. ஆகையினால இந்த ஃபாஸ்டிங்கை நம்ம எடுக்கிறோம். இன்னைக்கு உபவாசத்தில் நாம் செய்ய வேண்டிய ஒரு காரியத்தை பார்க்க போகிறோம். அப்போஸ்தலர் 13ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம் ரெண்டாம் வசனம், அந்தியோக்கியா பட்டணத்தில் உள்ள சபையிலே பர்னபாவும் நீகர் எனப்பட்ட சிமியோனும் சிரேனே ஊரானாகிய லூக்கியும் காற்பங்கு தேசாதிபதியாகிய ஏரோதுடனே கூட வளர்க்கப்பட்ட மனாயினும் சவுலும் தீர்க்கதரிசிகளாயும் போதகர்களாயும் இருந்தார்கள். அப்போ இங்கே அந்தியோகியான்றது முதல் முதலாக சபை நிறுவப்பட்ட பட்டணங்களில் ஒரு முதற் பட்டணம் அது. எருசலேமுக்கு அடுத்தது அந்தியோகியா முக்கியமானது. ஏன்னா அங்கே தான் கிறிஸ்தவர்கள்ன்ற பேர் Jesus வை விசுவாசிக்கிறவர்களுக்கு உண்டாயிற்று. அந்த அந்தியோகியாவில் முக்கியமான லீடர்ஸ் இருக்கிறாங்க. அந்த லீடர்ஸில் தீர்க்கதரிசிகளும் போதகர்களும், இவங்க ரெண்டு பேர் கேட்டகரி, ரெண்டு ஊழியர்கள் மாத்திரம் அங்கே சொல்லப்பட்டிருக்காங்க. அவங்க பேர் பர்னபா, சிமியோன், லூக்கி, மனாயின், சவுல், 5 பேர் இருக்கிறாங்க. முதல் பேரே பர்னபா தான். அவர் தான் அங்கே சீனியர் Pastor மாதிரி. கடைசியாக பார்த்தீங்கன்னா கடைசி பேர் சவுல். ஏன்னா அப்போ தான் அவர் மினிஸ்ட்ரிக்குள்ளார வந்திருக்கிறார். இவங்க 5 பேரும் ஒரு காரியத்தை செய்கிறாங்க. அந்த சபை நடத்தப்பட வேண்டும், அந்த சபை புதியதாய் இருக்கிறது, இந்த சபையில் பெரிய காரியங்களை தேவன் செய்ய வேண்டும். அவங்க செய்கிற விஷயம் என்னன்னு பாருங்க. ரெண்டாம் வசனம், அவர்கள் கர்த்தருக்கு ஆராதனை செய்து உபவாசித்து கொண்டிருக்கிற போது பர்னபாவையும் சவுலையும் நான் அழைத்த ஊழியத்துக்காக அவர்களை பிரித்து விடுங்கள் என்று பரிசுத்த ஆவியானவர் திருவுளம் பற்றினார். இந்த 5 பேரும் சேர்ந்து என்ன செய்கிறாங்களா, கர்த்தருக்கு ஆராதனை செய்து உபவாசித்து கொண்டிருக்கிற போது ஆராதனை செய்தார்கள், உபவாசம் பண்ணினார்கள். அப்ப ஆவியானவர் பேசினார். அப்போ உபவாசத்தில் இந்த அப்போஸ்தல நடவடிக்கைகளில் முக்கியமாக முதல் முறையாக இந்த உபவாசத்தை குறித்ததாக இங்கே சொல்லப்பட்டிருக்கிறப்ப, உபவாசித்து அழுதார்கள் என்று சொல்லப்படவில்லை, உபவாசித்து ஜெபித்தார்கள் என்று சொல்லப்படவில்லை, உபவாசித்து மன்றாடினார்கள் என்று கூட சொல்லப்படவில்லை, உபவாசித்து வேற எந்த காரியத்தையும் செய்ததாக சொல்லப்படவில்லை. ஆராதனை செய்து, கர்த்தருக்கு ஆராதனை செய்து உபவாசித்து கொண்டிருக்க போது. இப்போ பாருங்க, ஃபாஸ்டிங் அண்ட் worship. ஹல்லேலூயா. ஆராதனைக்கும் உபவாசத்திற்கும் ஒரு நல்ல தொடர்பு. புதிய ஏற்பாட்டின் உபவாசம் ஒரு உபவாச ஆராதனையாக இருக்க வேண்டும். ஹல்லேலூயா.
ஸோ ஃபாஸ்டிங் பண்ணும்போது நம்ம செய்ய வேண்டிய ஒரு நல்ல காரியம் என்னென்னா, கர்த்தரை ஆராதிக்க வேண்டும். அல்லேலூயா. நிறைய பேர் உபவாசம்னா ஜெபம் மட்டும்தான் அப்படின்னு நினைக்கிறாங்க. இல்லை, உபவாசித்து நாள் முழுவதும் வேதம் வாசித்தார்கள். பழைய ஏற்பாட்டில் பார்க்குறோம். உபவாசத்தோட ஜெபம் நடந்ததையெல்லாம் பார்க்கிறோம். இயேசு புதிய ஏற்பாட்டில் சொல்றார், இந்த ஜாதி பிசாசு அல்ல இந்த வகை பிசாசு ஜெபத்தினாலும் உபவாசத்தினாலுமே என்று. அப்போ இங்கே பார்க்கும் பொழுது இதெல்லாம் இருந்தாலும் இங்கே வந்து worship அண்ட் ஃபாஸ்டிங் கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம். நம்ம நிறைய நேரத்தில் எப்படி சொல்கிறோம், ஃபாஸ்டிங் ப்ரேயர் தான் நம்மளே கூப்பிட்றோம்ல. ஆனால் இங்கே என்ன பண்ணுறாங்களா, worship அண்ட் ஃபாஸ்டிங். இயேசு சொல்லும் போதும் prayer and fasting, word and fasting. அப்போ உண்மையாக நான் என்ன நினைக்கிறேன், அப்படியே ஆராதிச்சுக்கிட்டே இருந்தப்ப சாப்பாடு நினைப்பே அவங்களுக்கு வரல, அப்படியே அது ஃபாஸ்டிங்காக மாறுச்சு. அப்போ நல்லா ஆராதிக்கணும். இங்கிலீஷில் மினிஸ்டர்டுன்னு கடவுளுக்கு பணிவிடை செய்தார்கள். ஆராதனை என்பது பரலோகத்தில் தூதர்கள் கடவுளுக்கு பணிவிடை செய்கிறாங்க. என்ன பணிவிடை செய்கிறாங்க? ஒரு உலகத்தானுக்கு அந்த காலத்தில் ராஜாவுக்கு வேலைக்காரன் கால் அமுத்தி கை அமுத்தி அப்படி பணிவிடை செய்வான். கடவுளுக்கு என்ன பணிவிடை? ஆராதனை தான் பணிவிடை. அவர் துதிகளின் மத்தியில் வாசம் செய்வார். நல்லா worship பண்ணுங்க. அதாவது ஸ்தோத்திரம், துதி, ஆராதனை. நன்றி அல்ல ஸ்தோத்திரம் என்பது கர்த்தர் செய்த நன்மைகளை நினைங்க, ஒவ்வொன்றாய் நினைத்து பார்த்து நன்றி சொல்லுங்க. துதி என்பது அவருடைய சுபாவங்களையெல்லாம் நினைச்சு, நீர் நல்லவர், நீர் வல்லவர், நீர் போதுமானவர், நீர் நல்ல மேய்ப்பர், நீர் என்னை காக்கும் கர்த்தர், கருத்தாய் காக்கின்றவர், வாக்கு தந்தவர், வாக்கு மாறாதவர், உண்மை உள்ளவர். இப்படியெல்லாம் worship பண்ணுங்களேன், துதியுங்களேன். இதான் துதி. worship என்பது ஆண்டவரே என்னை அர்ப்பணிக்கிறே, உமது கரங்களில் கொடுக்கிறேன், என்னை நிரப்பும், உமது பிரசன்னமே என் முகவரி, உமது பிரசன்னமே என் வாஞ்சை, உடைய பிரசன்னத்தால் என்னை ஆளுக செய்யுங்க, உங்கள் விருப்பத்துக்கு என்னை விட்டு கொடுக்குறேன், என் கண்கள் வழியாக நீங்கள் பாருங்க, என் கைகள் வழியாக நீங்கள் செயல்படுங்க.
என் வாய் வழியாக நீங்கள் பேசுங்க, என் காதுகளில் உமது சத்தம் கேட்கட்டும். ஆண்டவரே, என்னை நீர் நகர்த்தி உங்கள் சித்தம் போல நடத்துங்க. உங்கள் சித்தம் இல்லாத இடத்துக்கு நான் போகாமல் என்னை தடுத்து விடுங்க. அப்படி இதுதான் worship, கம்ப்ளீட் சரண்டர். இப்போ வர்ஷிப்பில் ரொம்ப என்னன்னா முக்கியமானது ஏசாயா 52:11 பாருங்க. புறப்படுங்கள், புறப்படுங்கள், அவ்விடம் விட்டு போங்கள், அசுத்தமானதை தொடாதிருங்கள், கர்த்தருடைய பாத்திரங்களை சுமக்கிறவர்களே அதன் நடுவிலிருந்து புறப்பட்டு உங்களை சுத்திகரியுங்கள். பாத்திரங்களை யார் சுமப்பா? லேவி புத்திரர் தான், ஆராதனை செய்கிறவங்க. ஆண்டவர் என்ன சொல்கிறாரு? அவங்கள பார்த்து அசுத்தமானதை நீங்கள் என்ன செய்யக்கூடாது, தொடக்கூடாது. அப்போ ஆராதனை செய்கிறவங்களுக்குள்ள ஒரு பரிசுத்தம் வேணும். நம்மளை பரிசுத்தப்படுத்திக்கிட்டு ஆராதிக்கணும். ஆராதிக்கும்போது பார்த்தீங்கன்னா அங்கே ஏசாயாவின் உதடுகளை ஆராதிக்கிற தூதர்கள் வந்து தொட்டார்கள். அந்த ஆராதனையில் ஏசாயா நிற்கும்போது, ஆண்டவரே நான் சுத்த உதடுகள் உள்ள மனுஷன், ஏசாயா 6 நீங்கள் பிறகு வாசிச்சு பாருங்க அப்படின்னு அறிக்கை செய்கிறான், பாவ அறிக்கை செய்கிறான். அசுத்த ஜனங்கள், உதடுகள் உள்ள ஜனங்கள் மத்தியில் வாசம் செய்கிறேன், அவங்கெல்லாம் என்னென்னமோ உலக விஷயம் பேசுகிறாங்க, கேட்டு நானும் அப்படி தெரியாமல் சில நேரத்தில் பேசிட்டேன் அப்படின்னு சொல்லும்போது அக்கினி தழல் கொண்டு வந்து குரடை வச்சு எடுத்து கொண்டு வந்து நாவை தொட்டு சுத்தமாக்கினதுனால் நீ இப்போ சுத்தமானாய். நாக்கு சுத்தமானாலே வாழ்க்கை சுத்தமாகும். ரெண்டு விஷயம், கண்ணு சுத்தமானால் உடம்பு முழுசும் சுத்தமாக இருக்கும்னு இயேசு சொன்னார். உன் கண் தெளிவாக இருந்தால் சரீரம் முழுவதும் வெளிச்சமாக இருக்கும். ஏசாயாவுக்கு என்ன சொல்லப்படுது? உன் நாவை சுத்திகரிச்சிட்டதுனால இப்போ நீ சுத்தமாயிட்ட, இனிமே உன் நாவை கொண்டு நான் பேசுவேன். தீர்க்க தரிசனமாக அநேக விஷயங்களை ஆண்டவர் பேச வைக்கிறார் பாரு. மல்கியாவிலே 3ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்தில் நாம் வாசிக்கிறோம். அவர், அதாவது தேவன், உட்கார்ந்து வெள்ளியை புடமிட்டு சுத்திகரித்து கொண்டிருப்பார். அவர் லேவியின் புத்திரரை சுத்திகரித்து, லேவினாலே worship பண்ணுறவங்க, worship பண்ணுறவங்க சுத்திகரித்து கொள்ளணும். worship பண்ணுறவங்க தங்களை ஆராய்ந்து பார்த்து தங்கள் நாவில் என்ன பேசுகிறோம், தங்கள் கண்ணில் என்ன பார்க்குறோம், சுத்திகரிக்கணும். லேவியின் புத்திரரை சுத்திகரித்து அவர்கள் கர்த்தருடையவர்களாய் இருக்கும்படிக்கும் நீதியாய் காணிக்கையை செலுத்தும்படிக்கும். செலுத்துகிற காணிக்கையெல்லாம் நீதியாயிராது, பரிசுத்தத்தோடு நம்ம செலுத்தணும் ஆராதனையை, அதுதான் அங்கீகரிக்கப்படும்.
பரிசுத்தத்தோடு அவங்க செலுத்தும் காணிக்கையா செலுத்தும்படிக்கும் அவர்களை பொன்னை போலும் வெள்ளியை போலும் புடமிடுவார். எப்படி புடமிடுவாராம்? அவருடைய இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய ரத்தம் தான் நம்மளை கழுவுறது. ரத்தத்தினால நாம் கழுவப்பட்டு பக்தியுள்ள ஆராதனை செய்யணும். நம்ம ஆராதனையில் பரவசம் மாத்திரம் போதாது, நம்முடைய ஆராதனையில் பக்தி இருக்க வேண்டும். எபிரேயரின் புஸ்தகம் பார்க்கும்போது 12:28 சொல்லுது, ஆதலால் அசைவில்லாத ராஜ்யத்தை பெறுகிறவர்களாகிய நாம் பக்தியோடும் பயத்தோடும் பக்தியோடும் தேவனுக்கு பிரியமாய் ஆராதனை செய்யும்படி கிருபையை பற்றி கொள்ள கடவோம். அதனால் பாவ அறிக்கை செய்து நம்ம பரிசுத்தப்படுத்திட்டு நாம் கிருபை, தேவ கிருபையை பற்றி கொண்டு ஆராதிக்கும் போது அந்த ஆராதனை தேவன் அங்கீகரிப்பார். ஃபாஸ்டிங்கில் worship ஒரு முக்கியமான பகுதி. ஹல்லேலூயா. பாருங்க, worship பில் நம்ம பண்ணும்போது சில நேரத்தில் ஆண்டு உணர்த்துவார், இப்படி மேட்டிமையான எண்ணங்களை எடுத்து போடணும். நம்முடைய பெருமைக்காக நம்ம எதையும் செய்யக்கூடாது, சொல்லக்கூடாது. ஏன்னா ஆராதிக்கிறவன் விழுந்தவன் எதனால்? பெருமையால் தான். லூசிஃபர் பிசாசான். அதனால் நம்மளை தாழ்த்தி ஆராதிக்கணும். கர்த்தருக்கு பிரியமான பக்தியோடும் பயத்தோடும். பயத்தோடுன்னா ஆண்டவரே எங்களுக்கு அல்ல, எங்களுக்கு அல்ல, உமது நாமத்துக்கே மகிமை வரப்பண்ணும். இந்த வருஷத்தில் உங்களை நான் worship பண்ண போகிறேன் ஆண்டவரே, இன்னைக்கு worship பண்ண போகிறேன், என் வாழ்க்கையில் நீங்கள் மகிமைப்படுங்க. கர்த்தர் செய்தார்னு சொல்ல போகிறேன். கர்த்தரின் செயல் இதுவே அப்படின்னு சொல்லிட்டு, கர்த்தர் செயல் இது, அதிசயம் இது, கைதட்டி பாடுங்களேன் சங்கீதக்காரன் சொல்கிறார் இல்லையா? எது? மூலைக்கல்லை, ஒதுக்கப்பட்ட புறக்கணிக்கப்பட்ட கல்லை தலைக்கல்லாய் மாற்றினார். நல்லா worship பண்ணுங்க. அன்னைக்கு அந்த 5 பேர் worship பண்ணாங்க. ஆவியானவர் பேசினார். ஆராதனை, ஃபாஸ்டிங்கில் ஆராதனை ஒரு முக்கியமான டைமாக இருக்கட்டும். அதனால் ஆயத்தத்தோடு நம்ம நல்லா worship பண்ணுவோம். மணவாளன் மகிழுவார், மணவாளன் நம்மை ஆசீர்வதிப்பார், நம்மை நடத்துவார். ஜெபிக்கலாம். கர்த்தாவே, உமக்கு ஸ்தோத்திரம். கேட்ட வார்த்தைகளை உள்ளத்திலே வைத்து உம்மை ஆராதிக்கிற ஒரு கிருபையை ஒவ்வொருவருக்கும் தந்து பரிசுத்தத்தோடு உம்மை ஆராதிக்க ஆண்டவரே, பக்தியோடு உம்மை ஆராதிக்க ஆண்டவரே, உம்மை உயர்த்தி உங்களை தாழ்த்தி உம்மை கனப்படுத்தி ஆராதிக்கிற ஒரு ஆராதனின் அபிஷேகம் ஒவ்வொருவரையும் இப்பொழுது நிரப்பட்டும். துதியின் ஆடையினால் நிரப்பும். துக்க வஸ்திரங்கள் அகன்று போகட்டும். புலம்பலின் ஆடை நீங்கி போகட்டும். சாம்பல் நீங்கட்டும். சிங்காரப்படுத்துவீராக. ஆராதித்து ஆண்டவர் இந்த வருஷத்தில் ஆராதனையின் மூலமாய் சுதந்திரிக்க கிருபைத்தார். ஆவியானவருடைய வெளிச்சம், வெளிப்பாடு அதன் மூலம் உண்டாகட்டும். Jesus வின் நாமத்தில் ஆமென். God bless you.
உம்மை அல்லால் ஒன்றும் செய்யே உதவிடும் என் தெய்வமே, உந்தன் கையில் ஆயுதமாக உபயோகியும் ஏசையா.
உம்மை அல்லால் ஒன்றும் செய்யே உதவிடும் என் தெய்வமே, உந்தன் கையில் ஆயுதமாக உபயோகியும் ஏசையா.
நேசரே உம் நேசம் போதும், Jesus வே உம் பாசம் போதும்.
நேசரே உம் நேசம் போதும், Jesus வே உம் பாசம் போதும்.
அன்பரே உம் மகிமை காண ஆண்டவா நான் ஓடி வந்தேன்.
அன்பரே உம் மகிமை காண ஆண்டவா நான் ஓடி வந்தேன். நீரே திராட்சை செடி, நாங்கள் உம் கொடிகள்.
நீரே திராட்சை செடி, நாங்கள் உம் கொடிகள்.
உம்மில் நிலைத்திருந்து மிகுந்த கனி கொடுப்போம்.
உம்மில் நிலைத்திருந்து மிகுந்த கனி கொடுப்போம்.
நேசரே உம் நேசம் போதும், இயேசுவே உம் பாசம் போதும்.
நேசரே உம் நேசம் போதும், இயேசுவே உம் பாசம் போதும்.
அன்பரே உம் மகிமை காண ஆண்டவா நான் ஓடி வந்தேன்.
அன்பரே உம் மகிமை காண ஆண்டவா நான் ஓடி வந்தேன். நீரே நல்ல மேய்ப்பன், நான் உந்தன் ஆட்டுக்குட்டி.
நீரே நல்ல மேய்ப்பன், நான் உந்தன் ஆட்டுக்குட்டி.
உம் தோளில் தான் இருப்பேன், உம்மை பின் சென்றிடுவே.
உம் தோளில் தான் இருப்பேன், எங்கும் பின் சென்றிடுவே.
நேசரே உம் நேசம் போதும், இயேசுவே உம் பாசம் போதும்.
நேசரே உம் நேசம் போதும், இயேசுவே உம் பாசம் போதும்.
அன்பரே உம் மகிமை காண ஆண்டவா நான் ஓடி வந்தேன்.
அன்பரே உம் மகிமை காண
ஆண்டவா நான் ஓடி வந்தேன்.
நீரே என் தகப்பன், நான் உந்தன் செல்ல பிள்ளை.
நீரே என் தகப்பன், நான் உந்தன் செல்ல பிள்ளை.
கீழ்ப்படிந்து நடந்திடுவே, காலமெல்லாம் மகிழ செய்வே.
கீழ்ப்படிந்து நடந்திடுவே, காலமெல்லாம் மகிழச் செய்வே.
உம்மை அல்லால் ஒன்றும் செய்யே உதவிடும் என் தெய்வமே. உந்தன் கையில் ஆயுதமாக உபயோகியும் ஏசையா.
உம்மை அல்லா ஒன்றும் செய்யே உதவிடும் என் தெய்வமே. உந்தன் கையில் ஆயுதமாக உபயோகியும் ஏசையா.
நேசரே, உம் நேசம் போதும். இயேசுவே, உம் பாசம் போதும். நேசரே, உம் நேசம் போதும். இயேசுவே, உம் பாசம் போதும். அன்பரே, உம் மகிமை காண ஆண்டவா நான் ஓடி வந்தேன். அன்பரே, உம் மகிமை காண ஆண்டவா நான் ஓடி வந்தேன்.